Chennai காசிமேட்டில் வீட்டு வாடகை பாக்கி தராத மூதாட்டியை வீட்டின் உரிமையாளர் இரு நாட்களாக வீட்டுச் சிறையில் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சென்னை காசிமேட்டைச் சேர்ந்த ரங்கநாதன் என்பவர் தனது வீட்டை மீன் வியாபாரம் செய்யும் பாப்பாத்தி என்ற அறுபத்தி ஐந்து வயது மூதாட்டிக்கு வாடகைக்கு விட்டுள்ளார். ஒவ்வொரு முறையும் மூன்று மாதங்கள் முடிந்தவுடன் வாடகையை மொத்தமாக கொடுத்து வந்த பாப்பாத்தி மீன்பிடி தடைகாலம் காரணமாக வாடகை கொடுப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த வீட்டு உரிமையாளர் ரங்கநாதன் பாப்பாத்தியை இரண்டு நாட்களாக வீட்டிற்குள் வைத்து பூட்டியுள்ளார். உணவின்றி தவித்த பாப்பாத்தி செல்போன் மூலம் தனது உறவினரை தொடர்பு கொண்ட நிலையில் இரண்டு நாட்களுக்கு பிறகு போலீசார் உதவியுடன் அவர் மீட்கப்பட்டார். புகாரின் பேரில் ரங்கநாதனை போலீசார் தேடி வருகின்றனர்.
பார்த்தேன் சார். காலிலேருந்து வந்து பால் வாங்கலாம்னு சொல்லிட்டு இறங்கி கீழே வந்தேன் சார். கேட்டை பூட்டி போட்டாங்க. எனக்கு மயக்கமாக இருந்துச்சு சார். என்னால் முடியல. காலிலேருந்து நைட்டு கூட சாப்பிடல சார். நான் அப்படியே தான் வந்து பார்த்து கேட்டு யார் பூட்டு போட்டாங்கன்னே தெரியல சார்.